Cheers.
இந்தாடா.
ம்.
சாப்பிடுறா.
டேய் சாப்பிட்றா.
அட சாப்பிடுறா, சாப்பிடு.
ஆ ஆ
ஆ
டேய்,
ம்
இந்த சரக்கை யாரு கண்டுபிடிச்சாங்களோ அவன் தான்டா சாமி.
ம் ஆ
அவனை கோயில் கட்டி சாமி கும்பிடணும்டா.
ம் டேய், அவனும் நம்ம பேட்ச் தான்டா.
ம் ஆ
ம் ஆ
டேய் ஒன் செகண்ட்ரா.
ம்
ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்க?
உன்னை பத்தி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா, நான் கூட உன்னை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கேன். கரெக்டா நீயும் கால் பண்ற தெரியுமா?
ம் ஹை, நம்ம ஆள் ஃபோன் பண்றா. ஹலோ,
ஹலோ, என்ன பண்ற? டின்னர் முடிஞ்சுதா?
இன்னும் சாப்பிடல பாப்பா.
இவ்ளோ நேரம் சாப்பிடாம என்ன பண்ண?
அது இந்த வீக்கெண்ட் லாங் டிரைவ் போலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற?
அப்படியா?
இந்த வீக்கெண்ட் என்னோட பர்த்டே.
இந்த வீக்கெண்ட் சாட்டர்டே என்னோட பர்த்டே இருக்கு.
உன் பர்த்டேவா?
ஆமா.
அப்புறம் என்ன, லாங் டிரைவ்ல பர்த்டே செலிப்ரேஷனை சரியா பண்ணிடலாம்.
மார்னிங் சிக்ஸுக்கு செக்ஸியா கிளம்பலாம். நைனுக்கு ஒயின் குடிச்சுக்கிட்டு பார்ட்டியை செலிப்ரேட் பண்ணலாம். ம் ஓகேவா?
ஓகே, சிக்ஸுக்கு ரெடியா இருக்கும்.
Bye, good night.
நான் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணலான்னு இருக்கேன். உன் கார்டு நம்பர் சொல்றியா? ஆமா, நீ எந்த பேங்க்?
Power bank.
மூடிட்டு போடா.
டேய்
என்னாச்சு?
ஆ ஒன்றும் இல்லை. அது சரி, என்ன பேங்க் தானே கேட்ட? பஞ்சாப் பேங்க்.
கார்டு நம்பர் என்ன?
எதுக்கு? அதான் லாங் டிரைவ் போக போறோம்ல, அங்க ஷாப்பிங் பண்ணிக்கலாம். சரி, நான் போன வைக்கிறேன். Bye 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 bye. ஐயோ அப்பா.
டேய் வந்து பால் ஊத்துறா.
ச்சே, ரெண்டு நாள் ஆச்சு, எவன் பாக்கெட்ல கை வைக்க முடியலையே. கை வர அரிக்குது. இவ பாக்கெட்ல கை வைக்கலாம். Sorry madam.
குழந்த எங்க இருக்கானு தெரிஞ்சிருச்சு. இன்னும் டூ ஹவர்ஸ்ல உன் முன்னாடி இருப்பா. பை.